ரோமர் 7:18. நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மனிதன் தான் தேவனுக்கு முன்பாக பாவி என்ற நிலைமையில் இருப்பதை உணர்ந்து மனம் திரும்பும் போது அவன் இரட்சகராகிய இயேசுவினால் தேவனுடைய பிள்ளை என்ற நிலைக்குள் கொண்டு வரப்படுகிறான். அங்கே இனி பாவி என்ற நிலையில் தொடராமல் இருப்பதற்கு தேவையான வல்லமை தேவை. மேலும் தேவனுடைய பிள்ளை என்ற உயர்வான நிலையில் வாழவும் வல்லமை தேவை. அதற்காகவே பரிசுத்த ஆவி அருளப்படுகிறது. நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டது உண்மையானால் அவர் மூலமாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் பெற்றிருப்போம் என்பது உண்மை. அதனைத்தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். அவ்விதமான விசுவாசத்தோடு பரிசுத்த ஆவியை பெற்றுவிட்டதாக நம்பி செயல்படும் போதுதான் நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை சரி செய்ய முடியும். நாம் நம்மை சரி செய்த பின்னர் தான் பரிசுத்த ஆவியை பெற முடியுமானால் ஒருபோதும் பெற முடியாது. ஏனென்றால் நம்மிடம் இயற்கையில் சரியாக வாழும் ஆற்றல் இல்லை. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் நன்மை செய்ய விருப்பம் இருந்தும் நன்மை செய்ய முடியவில்லை என்று சொல்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தின் வாயிலாக நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். தேவனை பிரதிபலிக்கின்ற வாழ்க்கையை வாழ்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.